பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி வந்து என்ன பாக்கிய சொன்ன, என்னுடைய பையனை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னியா? ஆமாத்த, அவரை நான் வீட்டை விட்டு வெளியே போக தான் சொன்னேன். என்னுடைய பசங்களோட லைஃப்பில் முடிவெடுக்கிற உரிமை எனக்கே கிடையாத போது அவர் யார் அத்தை என்னுடைய பசங்களோட வாழ்க்கையில் முடிவெடுக்க? அவங்களுக்கு பிடிச்ச லைஃப்பை அவங்க வாழ தான் போகிறாங்க. இந்த குடும்பத்தில் இன்னொரு பாக்கியம் உருவாக கூடாது. அதுக்காக என்ன பண்ண முடியுமோ அதை நான் கண்டிப்பாக செய்வேன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு நான் வந்து இத்தனை நாளாக பிடிக்காத ஒரு லைஃப்பை அவர் கூட சேர்ந்து நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இனியே என்னால் அப்படி இருக்க முடியாது அத்தைன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு என்னடா இது இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயே வந்து இந்த வீட்டில் நாங்கள் இருந்தால் எங்களை விட ஒரு மானம் கெட்டவங்க யாரும் கிடையாது, நான் இந்த வீட்டை விட்டு கிளம்பி போகிறேன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொன்னதும், அத்தை நான் என்ன சொல்ல வரேன்னா நீ எதுவும் சொல்லாத, நீ சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு நாங்கள் வந்து இத்தனை நாளாக இந்த வீட்டில் இருந்ததுக்கான காரணம் வந்து நீங்கள் நல்லா இருக்கணும், கோபி செஞ்ச தப்பை வந்து மறைக்கணுன்றதுக்காக தான். ஆனால் அதெல்லாம் நீ வந்து இப்படி பேசும்போது என்னுடைய மனசுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குன்னு பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.